என்னவர் என்னவர் எழுதியவர் வேதா கோபாலன். இந்த வார தலைப்பு பசுமை நிறைந்த நினைவுகளே. எப்போ வருவீங்க என்று கேட்பதற்குள் ஃபோனை வைத்து விட்டதால் கோபமோ என்று நினைத்தேன் அல்லவா? அன்றிரவு என் அண்ணா கோபால் அலுவலகத்திலிருந்து வந்த உடனேயே பாமாகோபாலன் சாருக்கு ஃபோன் செஞ்சேன் என்று நான் சொல்ல ஆரம்பித்த அதே நிமிஷம் பாமாகோபாலன் சார் ஃபோன் செஞ்சார் என்று சொன்னார் அண்ணா. அட, நான் ஃபோன் செய்தேன்னு சொன்னார். வேதா கிட்ட அதிகம் பேச முடியல, ஆஃபீஸில் ஆடிட்டிங், இன்னும் ஒரு வாரத்துக்கு பிஸியா, இந்த பக்கம் வர முடியாதுன்னு சொன்னார். அதே போல் அடுத்த வாரம் வந்தார். கலகலப்பா அரை மணி நேரம் பேசினதுக்கப்புறம், என்ன சார் ரொம்ப நாளாக வரலையே என்று கேட்டேன். உண்மையில் ஆஃபீஸில் அதிக வேலை தான், ஆனால் எனக்கு ஒரு சின்ன சங்கடம், அதனால தான் இந்த வீட்டுக்கு வர்றதுல ஒரு தயக்கமும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். சங்கடமாவது தயக்கமாவது, எங்கள் வீட்டுக்கு வர்றதை பற்றி அதெல்லாம் கூடவே கூடாதே, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்டார் அண்ணா. நான் பாட்டுக்கு இயல்பா எந்த எண்ணமும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு வந்து போயிட்டு இருந்தேன். இப்போது கல்யாணம்னு பேச ஆரம்பித்து அப்படி எதுவும் நடக்க போகிறதில்லைன்னு ஒரு நிலைமை வர்றப்போ வேதாவுக்கு என்னை பார்த்து பேசுகிறப்போ கொஞ்சம் தர்ம சங்கடமாக இருக்கும் இல்லையா, எனக்குமே ஒரு அன்ஈசினஸ் அப்படின்னு சொன்னார். எனக்கு இந்த வார்த்தைகளில் இருந்த நேர்மை ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே சமயம் இதையெல்லாம் காரணம் காட்டி அவர் வராமையே போயிடுவாரோங்கிற பதட்டம் எனக்கு இருந்தது. நமக்கு தான் ஒளிவு மறைவு எதுவுமே கிடையாதே. அச்சிச்சோ சார், சங்கடம் அது இதுன்னு நீங்கள் சில மாசங்களா நீங்கள் வர்றது எங்கள் எல்லாருக்குமே பெரிய உற்சாகமான ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொன்னேன்.
கடந்த பாட்டு வர்றதை நிறுத்திடாதீங்க.
அந்த ஆறு மாசங்களில் எத்தனை எழுத்தாளர்கள், எத்தனை கதைகள், எத்தனை சினிமாக்களை பற்றி விவாதிச்சிருக்கோம். அப்போது நான் எழுதிக்கிட்டு இருக்க கதைகள் எல்லாம் அவரோட விவாதித்து அவர் சொன்ன மாற்றங்கள் எல்லாம் செஞ்சு அந்த காரணத்தினாலேயே அது பிரசுரமும் ஆயிருக்கே. சோம்பேறிகளின் சங்க தலைவியாகும் அளவுக்கு தகுதி பெற்ற என்ன நூற்றுக்கணக்கான பக்கங்களுக்கு நாவல் எழுத வச்சவர், அதை அச்சில் பார்க்குற அளவுக்கு வெற்றி பெறவும் வச்சவர். எந்த எழுத்தாளரையும் நேரில் பார்த்து பேசினதில்லை நான். இவருடைய அறிமுகம் கிடைச்சதுக்கப்புறம் எத்தனை எழுத்தாளர்கள் எங்களோட நட்பு வட்டத்துக்குள்ளே வந்திருக்காங்க. எழுத்தாளர் ராஜேஷ்குமார் அண்ணா, பட்டுக்கோட்டை பிரபாகர், சிவசங்கரி அம்மா, சுகந்தி, நிவேதா, இரா கணேசன், ரிஷபன், கிருஷ்ணா, ஏ எஸ் ராகவன், ஷைலஜா, ராஜரிஷி அப்படின்னு லிஸ்ட்டு தினமும் நீண்டுக்கிட்டே அல்லவா போச்சு. இதுக்கு நடுவில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவமும் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜனவரியில் என்னுடைய நாவல் பிரசுரமானப்போ ராஜேஷ்குமார் அண்ணாவோட பிரமாதமான கடித போக்குவரத்து இருந்துச்சு. வாரம் ஒரு கடிதமாவது எழுதுவேன். அண்ணாவும் அதுக்கு தவறாம பதில் எழுதுவார். அப்போ அண்ணாவிடமிருந்து எனக்கு ஒரு கடிதம் வந்தது. அவரை நாவல் எழுத சொல்லி மாலை மதியில கேட்டிருக்காங்கன்னோ, சிறுகதையை எழுதி பழக்கப்பட்ட காரணத்தினால நாவல் எழுதுறதுல எனக்கு ஒரு சிறு தயக்கம் ஏற்பட்டிருக்கதாகவும் சொன்னார். நான் எப்படி எழுதினேன் என்ன ஐடியா சொல்றபடியும் கேட்டார்.
பெரியவர்கள் ஒரு மரியாதைக்கு அப்படித்தான் கேட்பாங்க. உடனே அதை சீரியஸாக நினச்சிருவாங்களா என்ன? ஆனால் அடியேன் என்ன செஞ்சேன்னு தெரியுமா? பெரிய மேதாவி மாதிரி சினாப்ஸ் எழுதுகிற முறை, அதை அத்தியாயங்களாக பிரிக்கிற வகை அப்படின்னு அஞ்சு பக்கத்துக்கு என் கிறுக்கல் கையத்தில் எழுதி தள்ளிட்டேன். உங்கள் நாவல்கள் நூற்று கணக்காக வெளிவர ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் அருள் புரிவார்னு கடிதத்தையும் முடிச்சாச்சு. ராஜேஷ்குமார் அண்ணாவோட நாவல்கள் மடமடன் பிரசுரமாக ஆரம்பிச்சது. அச்சிச்சோ, இத்தனை பெரிய திறமைசாலிக்கு போய் நான் குறிப்பு கொடுத்தனேன்னு எனக்கு ஒரே வெக்கமாக போச்சு. அண்ணா எவரெஸ்டோட உச்சியில் போய் நின்னப்போ நானெல்லாம் பரங்கி மலையை கூட தாண்டவே இல்லைங்கிறது உலகமே அறியும். எந்த எழுத்தாளருக்கு நான் கடிதம் எழுதுகிறேன், என்ன எழுதுகிறேன், அவங்க கிட்ட இருந்து என்ன பதில் வருது எல்லாமே என் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் எப்படி தெரியுமோ அதே மாதிரி பாமாஜிக்கும் முழுசாவே தெரியும். கடிதங்களை காண்பிப்பேன், அவரும் படிப்பார். அத்தனை பெரிய எக்ஸ்பர்ட்டான அண்ணாக்கு நான் இப்படி கடிதம் எழுதிட்டேன்னு நான் புலம்ப ஆரம்பிச்சிட்டேன். பாமா கோபாலன் சொன்னார், ஏன் இப்படி சொல்கிறீங்க? ராஜேஷ்குமார் அப்படி நினச்சிருந்தா அலட்டெல்லாம் ஒரு பதில் சொல்லியிருப்பாரு.
படிக்கிற துணியில எனக்கு எல்லாம் தெரியும் சிஸ்டர்.
ஆனால் அவர் எத்தனை பண்பாட்டோட நன்றி சொல்லி லெட்டர் எழுதியிருக்காரு. நீங்கள் எழுதின விதம் நியாயம்னு அவர் நினச்சிருக்காரு, அதனால தானே அப்படின்னு சமாதானப்படுத்தினார். இருந்தாலும் ஏதோ பெரிய எக்ஸ்பர்ட் மாதிரி அந்த ஜீனியஸ் சாதனையாளருக்கு எழுதின ஒரு உறுத்தல் இப்போ வரைக்கும் எனக்குள்ள இருக்கு. இது பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அப்புறமா சொல்கிறேன். இப்போ இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம். வீட்டில் இருந்து அரை மணி நடையில் உள்ள குமரன் குன்றம் அப்படிங்கிற பிரபலமான கோயிலுக்கு அக்கம் பக்கத்து வீட்டு மாமிகளோட போயிருந்தேன். போகும்போதும் வரும்போதும் எல்லா கடையிலையும் ரேடியோ பாடல்கள் ஒலிக்கும். என்கிட்ட சின்னதாக ஒரு விளையாட்டுத்தனமான பழக்கம் ஒன்று இப்போ வரைக்கும் இருக்குது. போகும்போதே நினச்சேன், திரும்பி வரும்போது இந்த டீ கடையில் என்ன பாட்டு ஒலிக்குதோ அதுக்கும் என்னோட வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். இது மாதிரி நிறைய பைத்தியக்காரத்தனங்கள் என்கிட்ட இருக்குது. அடுத்து பச்சை புடவை கட்டிக்கிட்டு யாராவது கடந்து போனால் இது நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிற மாதிரி. திரும்பி வந்தப்போ அந்த டீ கடையில் நான் கேட்ட பாடல் வரி என்ன தெரியுமா? நாளை வருவான் நாயகன் என்றே நல்லோர்கள் சொன்னாரடி. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை என்னை சித்தூர்லேருந்து ஒருத்தர் பெண் பார்க்க வர்றதா இருந்துச்சு. அதுக்காக போன வாரம் ஸ்டுடியோவில் போய் அண்ணாவோட உத்தரவுப்படி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து இணைத்து அனுப்பியதில் அவங்க வர்றதா திருப்பியும் எழுதியிருந்தாங்க. மீண்டும் நினைவுகள் தொடரும். உங்கள் அன்பு வேதா கோபாலன்.